எங்கு பார்த்தாலும் மக்கள் கூடுகிறார்கள் தளபதியை வரவேற்க. அப்பா என்று அழைக்கிறார்கள். அப்பா என்று அழைப்பதை பார்த்து அப்பம் பேர் தெரியாதவனா கவலைப்படுறான். அதுல இருக்கிற அதுக்கு மேல நான் போக விரும்பல, ராஜா வச்சுன்னு பேசல. நான் பேசணும்னா பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சுன்னா தாங்க மாட்டேங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியோ எங்களை பற்றியோ பேசுவதற்கு எவனுக்கும் யோகியதை கிடையாது. ஒருவன் கூட இங்கே வந்து பேசிவிட்டு போனான். அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற செங்கலை எல்லாம் புடுங்கிடுவான். நான் அடுத்த நாளே சொன்னேன், ஒரு புல்ல கூட உங்களால் அங்க புடுங்க முடியாது. காரணம், அங்கே இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய ரத்தத்திலே தோய்த்தெடுக்கப்பட்ட செங்கல். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு சவால் விடலாம், பேசலாம் என்று கருதுவார்களே. ஆனால் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தொகுதி வரையறுங்கிற பெயரில் என்னென்ன ஆபத்தெல்லாம் வர இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். ஐந்தாம் தேதி கூட்டத்தை கூட்டினார். ஏறத்தாழ அறுபத்தி மூன்று கட்சிகளிலே ஐம்பத்தி எட்டு கட்சிகள் கலந்து கொண்டது. காலை பத்து மணிக்கு துவங்கிய கூட்டம் பகல் ரெண்டரை மணி வரை முதலமைச்சர் நாற்காலியிலே வந்து உட்கார்ந்தவர், மற்ற தலைவர்கள் எல்லாம் இடையிடையே நான் உள்ளிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் தளபதி ஒருவர் தான் ஒருவர் ஒரு நிமிடம் கூட வெளியேறாமல் பத்தரை மணியிலே இருந்து பத்து மணியிலே இருந்து ரெண்டரை மணி வரையிலே உட்கார்ந்திருந்தார். முதலிலே நான் பேசினேன், என்னை அடுத்து ஜெயக்குமார் பேசினார். பேசுகிற போது அவர் ஒரு திருத்தத்தை சொன்னார். ஏனென்று சொன்னால், உள்ள ஒன்று பேசுறது வெளியில் ஒரு பேசுறது என்பது பித்தலாட்டம் என்பது அதுக்கு அர்த்தம். ஜெயக்குமார் பேசுகிற போது உள்ளே ஒரு திருத்தத்தை சொன்னவுடன் தலைவர் உடனே சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு அந்த அமெண்ட்மெண்ட்டோட கொண்டாங்கன்னு சொல்லி படித்து காட்டி அத்தனை ஐம்பத்தெட்டு கட்சியும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டு நம்மை விமர்சிக்கிற அத்தனை பேரும் தளபதிக்கு பின்னால் கை கொடுத்து நிற்போம் என்று அனைவரும் உறுதியாக நின்றார்கள். ஆனால் ஜெயக்குமார் வெளில வந்து சொல்றாரு, நாடகம் ஆடினான். நான் அந்த ஜெயக்குமாரை கேட்கிறேன், நாங்கள் நடத்தியது நாடகம் என்று சொன்னால் நாலு மணி நேரம் உட்கார்ந்து ரெண்டு முறை கொடுத்த ஸ்நாக்கையும் சாப்பிட்டுட்டு வெளியிலே வந்து நாடகம் ஆடினார்கள் என்று சொன்னார். அந்த நாடகத்தில் பங்கேற்ற நீ வில்ல வேட்டம் போட்டியா, காமெடி வேஷம் போட்டியா என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். கலைஞருக்கு மெரினாவிலே இடம் கொடுக்க முடியாது என்று சொன்னானே, அல்பைக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலே கொடைபிடிக்கிற எடப்பாடி மான மரியாதை விட்டு தளபதி குடும்பத்தோடு போய் எடப்பாடி இடத்துல ஒரு ஆறு அடி இடம் மெரினாவிலே கேட்டார். கொடுக்க மறுத்தார்கள். எந்த தலைவருக்கு? எல்லோருக்கும் மணிமண்டபம் கட்டியவர். ஏன் எம்ஜிஆருக்கே நினைவிடத்தை முதல் முதலில் கட்டி கொடுத்தவரே நம்முடைய தலைவர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பேர் அது பல பேர் அதை மறந்துட்டான். எம்ஜிஆர் செத்தவன்னு கொண்டு போய் அவரை புதைச்சானுங்களே தவிர அன்னோடு அதிமுக மறந்துட்டானுங்க. ஒரு பக்கம் ஜா ஒரு பக்கம் ஜே என்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கொண்டு எம்ஜிஆரை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அனாதையாக விட்டு விட்டார்கள். எண்பத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் முதலமைச்சரானவுடன் தான் தன்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கி எம்ஜிஆருக்கே சமாதி கட்டு கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவருக்கு ஆறு அடி இடம் கொடுக்க முடியாது என்று எடப்பாடி மறுத்தார். தொங்கிய தலையோடு தளபதி வந்தார். ராஜா, நான் போன்றவர்கள் எல்லாம் இருந்த நேரத்தில் அவர் சொன்னபோது உடனடியாக நாங்களெல்லாம் வழக்கறிஞர்கள், ஆனால் அதை பற்றி விவரிக்க நேரமில்லை. முதல் முதலில் கலைஞர் அவர்கள் அண்ணா சதுக்கத்திலே பக்கத்திலே அவர் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று என்னிடத்திலும் எல் கணேசனிடத்திலும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எமர்ஜென்சி நேரத்திலே சொன்னார். ஒவ்வொரு நாளும் அண்ணா சதுக்கத்தை தாண்டி முரசொலி மாறனையும் தளபதி மு க ஸ்டாலினையும் சிறைச்சாலைக்கு சென்று பார்க்கிற போது, அண்ணா சிலை தாண்டுகிற போது ஒவ்வொரு நாளும் கலைஞரை அண்ணானுடைய சதுக்கத்தை கும்பிட்டு கொண்டே போவார். திடீரென்று ஒரு நாள் எங்களை திரும்பி பார்த்து, ஏன் அண்ணாவை இங்கே அடக்கம் செய்தவன் என்று உனக்கு தெரியுமா என்று எல்ஜியை கேட்டார். எல்ஜி தெரியாது என்றார். என்னை கேட்டார். எல்ஜிக்கே தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும்? ஆகவே தெரியாது என்று சொன்னேன். அப்பொழுதுதான் கலைஞர் சொன்னார், இன்றைக்கு இருப்பதை போல அந்த காலத்தில் திமுக தலைவர்களுக்கு யாருக்குமே சொந்த வீடு கிடையாது. அண்ணா உள்ளிட்ட தலைவர்களுக்கு சென்னையிலே அப்பொழுது சொந்த வீடு கிடையாது. ஆனால் சென்னையிலே முதல் முதலில் இன்றைக்கு இருக்கிற கோபாலபுரம் வீட்டில் காரோடு வாழ்ந்த ஒரே தலைவர் கலைஞர் தான். அண்ணாவே கே ஆர் ராமசாமி காரில் தான் வருவார். பேராசிரியருடைய மாமனார் வீட்டிலே தான் வெள்ளாள தெருவில் தங்குவார். அப்படிப்பட்ட நேரத்தில் பெரிய இடங்கள் இல்லை, கட்சிக்கு சொந்த இடம் கிடையாது, சின்ன அறிவகம்தான். ஆகவே அண்ணா என்ன செய்வாராம், இரவு பத்து மணிக்கு மேல் மூத்த தலைவர்களை எல்லாம் கடற்கரைக்கு வர சொல்வாராம். அண்ணாவை, அண்ணா அவர்கள், நாவலரை, கலைஞரை, பேராசிரியரை, என்விஎனை, மதியழகனை, இப்படி ஏவிபி ஆசத்தம்பி போன்ற சத்தியவாணி முத்து தவிர, காரணம் அந்த அம்மா பெண்ணாக இருந்த காரணத்தினால் பத்து மணிக்கு மேல் கடற்கரைக்கு வர வந்துவிட்டு அவங்க வீட்டுக்கு போக முடியாத. அன்னைக்கு சென்னை எப்படி இருந்தது என்றால் பல பேருக்கு இப்போ தெரியாது. ஒன்பது மணிக்கு மேலே பஸ்ஸே இருக்காது, ஆட்டோலாம் அப்போ கிடையவே கிடையாது, டாக்ஸியும் கிடையாது, ஆட்டோவும் கிடையாது, கை ரிக்ஷா தான் அன்னைக்கு சென்னையில். அப்படிப்பட்ட சென்னையில் முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பதற்கு கடற்கரையில் கூடுவார்களாம். திராவிட நாடு கொள்கையை கைவிடுவதற்காக முக்கியமான முடிவெடுப்பதற்கு இரவு பத்து மணிக்கு கூடிய கூட்டம் அடுத்த நாள் காலை ஏழு மணி வரை கடற்கரையில் நடைபெற்றதாம். அதற்கு பிறகுதான் அந்த முடிவு எடுத்தார்களாம். அப்படி சொல்லிவிட்டு சொன்னார், பல முக்கிய முடிவுகளை அண்ணா எந்த இடத்திலே இருந்து எடுத்தாரோ அந்த இடத்திலே தான் அவர் அடக்கம் செய்ய வேண்டும் என்று நானும் நாவலரும் முடிவு செய்து அண்ணாவை இந்த இடத்திலே அடக்கம் செய்தோம் என்ற ஒரு வரலாறை கலைஞரின் இடத்திலே சொல்லிவிட்டு அதோ நின்றிருந்தார் பரவாயில்லை. அடுத்து சொன்னார், நான் செத்தாலும் நீங்கள் அங்கே அங்கே தான் அடக்கம் பண்ணணும்னு சொன்னார். நான் பதறி போய் தலைவரிடத்தில் கேட்டேன், ஏனென்னா இப்படி எல்லாம் பேசுகிறீர்கள், உங்களுக்கு என்ன வயதாகிவிட்டதா? இதை அவர் சொல்லுகிற போது அவருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. அப்பொழுதுதான் சொன்னார், நெருப்புன்னா நாக்கு சுற்றுமாயா, சொல்லி வைக்கிறேன், என்றைக்காவது ஒரு நாள் அப்படி ஒரு நிலை வருகிற போது நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக எப்பொழுது எழுபத்தி ஆறிலேயே சொன்னார். அவர் எந்த நேரத்திலே சொன்னாரோ, அவர் மறைந்தவுடன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த வழக்கை நீதிமன்றத்திலே நானே தொடர வேண்டும் என்று சொன்னார். அந்த வழக்கை தொடர்ந்து தளபதி அவருடைய ஆணை ஏற்று தலைவர் கலைஞருக்கு ஆறடி இடத்தை சென்னையிலே நீதிமன்றத்தின் வாயிலாக பெற்றுக் கொடுத்தோம். நல்ல வேளையாக அந்த நீதிபதி இதுவா இருந்திருந்தா சத்தியமா கிடைச்சிருக்காது. நல்ல வேளையாக அவர் நம்மவர், அதற்கு மேல் நான் உள்ளே போக விரும்பவில்லை. அப்போது அந்த நீதிபதி இரவு பதினோரு மணிக்கு சொன்னார், எப்படியாவது போய் இந்த ரிட் பெட்டிஷனை நீங்கள் ஹைகோர்ட்டில் நம்பர் பண்ணி கொண்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து விட்டால் வழக்கை நான் இரவே விசாரிக்கிறேன் என்று நல்ல உள்ளத்தோடு சொன்னார். பதறி போய் ஓடோடி போய் தேடிய நேரத்தில் அந்த நம்பரிங் கிளார்க் மண்ணடியிலே இருக்கிற ஒரு பெண் என்று தெரிந்த பிறகு சேகர் பாபு உதவியோடு அவருடைய அலுவலகத்திலிருந்து வீட்டை தேடி கண்டுபிடித்து அந்த அம்மையாரை அழைத்த நேரத்தில், இன்றைக்கு நினைக்கிற போது கூட உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. நைட்டி ட்ரெஸ்ல இருந்த அந்த அம்மா ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு கணவனிடத்திலும் சொல்லவில்லை. அன்றைக்கு கலைஞர் மறைந்த நேரத்தில் சென்னை நகரம் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். மயான அமைதி, நடமாட்டமே இல்லை. பதினோரு மணிக்கு ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு ஹைகோர்ட்டில் வந்து நம்பர் பண்ணி கொடுத்து அந்த அம்மையாரை நாங்கள் நன்றி என்ன சொன்னபோது அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? நன்றின்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தாதீர்கள், இந்த சீட்டில் நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னார். கலைஞர் போட்ட பிச்சை என்று சொன்னது.
ஆக காப்பி வாங்கி கொடுத்ததும் ஒரு பெண், இடம் வாங்கி கொடுப்பதற்கு நம்பர் பண்ணி கொடுத்ததும் ஒரு பெண். ஆக ஒரு காரியத்தை பெண்களுக்கு செய்தால் வாழ்நாள் பூராவிலும் மறக்க மாட்டார்கள் என்பதற்குரிய அடையாளம்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு. நம்மை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாத சக்திகள் நமக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் எதை எதையோ செய்கிறார்கள். இன்றைக்கு கூட அமித்ஷா அவுத்து விட்டு போயிருக்கார் ஒரு பொய்யை. அதற்கு ராஜா அவருக்கே உரிய பாணியிலே சொல்வார், தமிழ்நாட்டிலே மெடிக்கல் படிப்புகளுக்கு தமிழிலே எந்த முயற்சியும் நம்ம எடுக்கலையா? நான் மாசிடத்தில் கேட்டேன், பலவர் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மெடிக்கல்ல இருக்கின்ற அண்ட் சயின்ஸ் புக்ஸ்கள் அத்தனையும் தமிழிலே மொழிபெயர்ப்பதற்கு முதல் முதலில் நடவடிக்கை எடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி தான் என்று அவர் பெருமைப்பட சொன்னார். ஆக இப்படி மக்கள் மத்தியிலே திருட்டுத்தனமாக பொய் சொல், அதுவும் தமிழச்சி, அந்த மாதிரி பேர் என்ன, தமிழிசையா, தமிழ் மணிக்கா மன்னிச்சு, இந்த தமிழச்சி தான் மனசில் இருக்குது, தமிழிசை வாழ்க்கை வரல. அந்த தமிழிசை இன்னைக்கு போய் கையெழுத்து வாங்குது மும்மொழி கொள்கைக்கு. அந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழிசைக்கு நேரடியாகவே கேட்கிறேன், நீ உண்மையிலேயே உண்மையான அரசியல்வாதியாக இருந்தால் இதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. உனக்கு எம்பிபிஎஸ் சீட் என்ன உன் தகுதியின் அடிப்படையில் கிடைச்சதா? நீ டாக்டர் தமிழிசைன்னு போட்டுக்கிறியே, இந்த டாக்டர் தமிழிசைன்ற பட்டத்தை உனக்கு வாங்கி கொடுத்த தலைவன் என் தானை தலைவர் கலைஞர் என்பதை மறந்து விடக்கூடாது. எந்த கோட்டால வந்த? தமிழ் அறிஞர்கள் கோட்டா. உங்க அப்பா குமரி அனந்தன் இருக்கிறாரே, அவர் ஒரு தமிழ் அறிஞர். அவர் பெத்த மகள் என்கிற காரணத்தினால் அந்த கோட்டாவிலே எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கி படித்துவிட்டு எந்த தமிழுக்கு தமிழை படித்து தமிழறிஞர் மகன் கோட்டாவிலே மெடிக்கல் சீட்டை வாங்கி டாக்டர் பட்டம் வாங்கி கொண்டு இன்றைக்கு இருமொழி கொள்கைக்கு எதிர்ப்பாக கையெழுத்து வாங்குகிறேன் என்றார். இந்த நாடு காரி துப்பாது. நம்ம அதாவது காப்பி வாங்கி கொடுக்குற பொம்பளைங்களும் இருக்கிறாங்க, கலைஞருக்கு இடம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஸ்டாம்ப் போட்டுறதுக்கு பெம்ப அந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. அவரால் பெற்ற சீட்டை இன்றைக்கு வாங்கி கொண்டு கையெழுத்து வாங்குகிறீர்கள் என்றால் தாய்மார்களே, வருங்கால சமுதாயம் உங்கள் கையிலே தான் இருக்கிறது. இந்த இருமொழி கொள்கையால் என்னென்ன பலன் பெற்றோம் என்பதை பேச வேண்டும் என்றால் ராஜா மிக தெளிவாக அதை சொல்வார். உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்குற சுந்தர் பிச்சை இந்த தமிழ்நாட்டிலே இருந்து போனவன் தான்.
அமெரிக்காவில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை உள்ள தமிழ்நாட்டிலே படித்து புட்டு போனவன் தான் அமெரிக்காவிலே சம்பளம் அதிகமாக வாங்குறான், கனடாவிலே வாங்குகிறான். நான் அமித்ஷாவுக்கு சொல்கிறேன், இப்ப ட்ரம்ப் போட்டிருக்கிறார உத்தரவு, இங்கிலீஷ் படிச்ச மட்டும்தான் இங்கே இருக்கணும்னு. உங்க கதெல்லாம் இப்போ தெரிய போகுது. ஹிந்தி படிச்சவன் பூரா வெளியே அனுப்ப போறான். தமிழ்நாட்டிலே படித்து விட்டு போன அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேரும் நிமிர்ந்து வாழப் போகிறார்கள். காரணம், ஆங்கிலத்தை படித்து விட்டு போனதால். நம்மள மாதிரி இங்கிலீஷ் பேசுகிற நாட்டிலே இல்லை. நாங்களாம் பார்லிமெண்ட்ல இருக்கிறோம். அங்கே எம்ஏ படிச்சிருப்பான், பிஹெச்டி கூட படிச்சிருப்பான். நம்ம தமிழிச்சி பேசுகிற இங்கிலீஷில் ஒரு வார்த்தை கூட அவனால் பேச முடியாது. ராஜா பேசுகிற இங்கிலீஷில் அவனால் பேச முடியாது. இப்போ நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு நிதி அமைச்சராக இருக்குதுன்னு சொன்னால் அது என்ன பெரிய எக்கானமிஸ்ட்ன்றதுக்காக கொடுத்தாங்களா? பொருளாதார மேதை என்பதற்காக கொடுத்தாங்களா? இல்லை. கமாண்ட் ஓவர் இங்கிலீஷ் லாங்குவேஜ், ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகிற பிஜேபியில் இருக்கிற தகுதி படைத்த ஒரே ஆள் நம்ம ஊர் நிர்மலா சீதாராமன் தான். அது கூட இருமொழி கொள்கை இருந்த இந்த மாநிலத்தில் படித்து போனதுனால தான். ஒரு ப சிதம்பரத்திற்கும் ஒரு அபிஷேக் சிங்விக்கும் எதிர்கட்சி ஆங்கில புலமையோடு பேசுகிறவருக்கு பதில் சொல்றதுல பிஜேபி பிஜேபி இருக்கிற எவனுக்கும் அந்த யானை இங்கிலீஷ் இல்லை. அதற்காக வச்சுட்டு இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை குப்பை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் ரொம்ப குதிக்குது. அதையெல்லாம் பாராளுமன்றத்தில் அவர் பார்த்துக் கொள்வார்கள். ஆகவே நாடு நன்றாக இருக்கிறது. கலைஞர் தளபதியினுடைய ஆட்சியும் அவருடைய சொல்லுகிற கொள்கையும் ஏற்று வருகிற பனிரெண்டாம் தேதி மாவட்ட தலைநகர்களிலே தளபதி அவர்கள் இந்த டீலிமிட்டேஷனை விளக்கி சர்வ கட்சியினர் எடுத்த முடிவை எடுத்து விளக்குகிற கூட்டம் பனிரெண்டாம் தேதி நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டங்களையும் நம்முடைய மாசு அவர்கள் சரியான இடத்திலே நடத்தி மக்கள் மத்தியிலே எழுச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு தளபதி வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.